ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் துன்பம், என் இன்பம், என் அழுகை, என் சிரிப்பு, என் உணர்வு, என் கோபம், என் தாபம், என் மோகம், என் போகம், என் வறுமை, என் பிறப்பு, என் இறப்பு, என் ஏற்றம், என் இரக்கம், என் குறை, என் நிறை, என் பசி, என் ருசி, என் பணி, என் பிணி, என் மருந்து, என் தாய், என் தந்தை, என் ஆசான் என அனைத்துமாகி என்னை அணைத்து நீ இருக்க எது வந்த போதும் இதுவும் கடந்து போகும் சாய்பாபா. இப்படியாக நம்மை காத்து அருள்பவர் நம்முடைய சாய். எல்லாவற்றையும் சாய் மீது சுமத்தி விடுங்கள். பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவார் யாருமில்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக அல்ல, உன் கஷ்டத்தை பார்த்து எள்ளுவதற்கும் சந்தோஷப்படுவதற்கும் என்று எண்ணுகிறாய். நண்பர்களும் உன்னை உதாசீனப்படுத்தி விட்டதாக நினைக்கிறாய். மன இறுக்கத்தால் பிதற்றுகிறாய். உன்னை நினைத்து நீ சந்தமில்லாமல் கதறுகிறாய். உன் கண்ணில் எப்போதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகுகிறது. உன் நிலையை நினைத்தால் பேசினால் தூக்கம் தொண்டையை அடைக்கிறது. இதையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு முறை நீ நினைக்கிறாய், மறுமுறை இதை எப்படி சமாளிப்பேன் என சோர்ந்து போகிறாய். நிம்மதியை இழந்து பல நாள் ஆகிவிட்டது. அன்பு மறந்து நட்பு மறந்து நெடுநாள் ஆகிவிட்டது. இதோ உன் சாயி வந்துவிட்டேன், பயப்படாதே, நான் இருக்கிறேன். நீ பட்டினியாக இருக்க வேண்டாம். உன்னை நீயே வருத்தப்படுத்திக் கொள்வது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்த, தைரியமாக இரு. எது வரனும் அஞ்சாதே. ஏனெனில் நீ என் பிள்ளை. நீ எப்போதும் சொல்லும் என் பெயரே உன்னை காக்கும். எதற்கும் நீ பாத்திரமானவன் அல்ல. எதுவுமே உன்னை கேட்டு நடைபெறவில்லை. அப்படி இருக்க அவற்றிற்கு நீ எப்படி பொறுப்பாளனாக இருக்க முடியும்? அவற்றிலிருந்து விலகி நின்று அனைத்தையும் ஒரு பார்வையாளனாக மட்டுமே வேடிக்கை பார். மீதமுள்ளதை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகிறேன். மறந்து விடாதே, நீ சாயின் பிள்ளை. உன்னை பாதுகாக்கவே நான் உன்னோடு இருக்கிறேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். இது சாயப்பாவின் சத்திய குரல். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டது எல்லாம் வெற்றி பெறும், நல்லது மட்டுமே நடக்கும். அப்பா உன் கூடவே என்றும் இருந்து இவற்றையெல்லாம் நல்லபடியாக நடத்தி வைப்பேன். நீ நம்பிக்கையோடு இரு. உழைப்பின் வலிமையை உயர உயரத்தான் புரிந்து கொள்ள முடியும். உண்மையான அன்பின் பாசத்தை பிரிய பிரியத்தான் உணர முடியும். சொல்கின்ற எண்ணங்களை செயலாக்கினால்தான் வெற்றியை பெற முடியும். வருகின்ற காலத்துக்காக காத்திராமல் இன்றே செயல்பட்டால் உனக்கு வெற்றி நிச்சயம்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். பயம், கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் இரு. இவை என்றுமே உனது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் என்பதை நினைவில் கொள். காலம் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது. ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே இருக்கிறது. நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டு தான் வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களுக்கான வழியை சொல்லுங்கள் சாய்பாபா என்று நீ கேட்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் சுற்றியுள்ளவர்கள் உன்னை மேலும் மேலும் உள்ளே அமுக்கி விடுவார்கள். உன்னை தலையில் குட்டி உன்னை உட்கார வைத்து விடுவார்கள். எதற்கும் கலங்காதே, அப்பா இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு மேலே எழுந்து வா. துரிதமாக செயல்படு. உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலையை அனுபவித்தே ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்து கொள்ளாதே. வெற்றி உன் கைக்கு எட்டும் தூரத்தில் மட்டுமே இருக்கிறது. இன்னும் சிறிது காலம்தான். நீ பொறுமையோடு இருக்க வேண்டும். உன் வெற்றியை நானே உன் கையில் வந்து கொடுப்பேன். அதற்காக நீ எதற்காகவும் முயற்சி செய்யாமல் விட்டு விடாதே. எதுவும் நிலையானது இல்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பதை உனக்கு நான் அடிக்கடி சொல்லி வருகிறேன் என்பதை பார்த்து நீயே குழம்பி விடாதே. வெற்றி உன் பக்கத்தில் இருக்கிறது. தைரியமாக இரு. விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. என் நேரமும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டு தான் இருக்கிறேன். எதற்காகவும் பயப்படாதே. நீங்கள் எங்கு இருந்தாலும் எதை செய்தாலும் நான் அறிவேன். உங்களை ஆட்டுவிப்பவன் நான். எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. உலகத்தின் ஆதாரமும் நானே. எவன் என்னை மனதார ஒரு நொடி நினைக்கிறானோ அவருக்கு முன்பாக நானே சென்று அங்கே இருப்பேன். அவன் என்னை கூப்பிட வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு நொடி நினைத்தால் போதும், அவன் அருகில் நான் இருப்பேன்.
ஏன் இந்த ஆவேசம் உன்னிடத்தில்? உன்னையும் நீ சந்திக்கும் பிரச்சனைகளையும் நான் உன் சாய்தேவா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? என் பிள்ளைகள் என் பெயரை நினைத்தாலே கண்முன் தோன்றுவேன். அப்படி இருக்கையில் நீ என் பெயரை உச்சரித்து அழைக்கும் போது நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா? உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. ஏதேதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டிருக்கிறது. உன் மனநிலை அழகிய கோலங்களாயிருந்த நிகழ்வை தாண்டி இன்று உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு அலங்கோலமாய் உன்னை படுத்தி எடுக்கிறது. புத்தியும் மனமும் நேர்கோட்டில் இருந்தால்தான் செயல்படும் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும். அதனால் உன் மனதில் மேல்திரையாய் உன்னை மந்தமாக்கும் வெளிமுகமூடியை எடு. உன் எண்ணங்கள் தெளிவாகும், சிந்தனைகள் வலுப்படும், மனம் அமைதியடையும், புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும். மொத்தத்தில் வாழ்க்கை அழகான நிம்மதியான பூங்காவனமாய் மாறும் என்பதை நீ என்றும் மறக்காதே. சாய் நாமம் ஒன்றே போதும். சங்கடங்கள் பனியாய் உருகி சந்தோஷம் மழையாய் குவியும். நான் என்கிற ஆணவம் மற்றும் அகங்காரத்தை எனது பாதங்களில் சமர்ப்பிப்பதே எனக்கு செய்யும் முழுமையான சேவையாகும். நான் எனது எனும் அகங்காரத்தை என்னுடைய பாதங்களில் சமர்ப்பித்துவிட்டு உனக்கான வேலையை செய். எனக்கு செய்யும் முற்றும் முழுமையான சேவையாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் என்னை நீ வணங்கி வந்தால் இந்த உலகில் இல்லாதது என்று எதுவும் இல்லை. உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளன. இன்னும் உன்னிலை இறங்கினாலும் சாய் இருக்கிறார் என்று இருக்கிறாயே, உன்னை எப்படி கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன். நீ போகும் பாதை விடியலுக்காக போகும் பாதை, இருள் சூழ்ந்துதான் இருக்கும். அதில் உனக்கான பயங்கள் கலக்கங்கள் இருக்கலாம். ஆனால் உனக்கென்ற பாதையில் நீ ஒருவராக மட்டும்தான் செல்ல முடியும். ஆனால் உனக்காக துணையாய் அந்த இருளில் நான் இருப்பேன். உன் கண்களுக்கு புலப்படாமல் உன் கூடவே நான் வருவேன். உன் பாதை, உனக்கான வெற்றி, இவையெல்லாம் உன் ஆன்மாவுக்கு எழுதி வைக்கப்பட்டது. உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அதுதான் உன்னிடத்தில் உனக்காக வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். நினைத்தவுடன் எந்த காரியமும் நடப்பதில்லை. அதற்கான நேரங்காலத்தை நான் உருவாக்கிய பிறகுதான் நடக்கும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி மகிழ்ச்சியாக வாழ்வாய். இப்போது மன நிம்மதியாக உறக்கம் கொண்டு நிம்மதியுடன் எழுந்து வா. வாழ்க்கை கச்சிதமானது. மனித இருப்பு, பெயர், பொருள் மதிப்பு, முக்கிய மதிப்பு, அறநெறி மதிப்பு மற்றும் ஆன்மீக மதிப்பு ஆகியவற்றின் 4 மடங்கு குறிக்கோளாக கருதப்படுகிறது. அர்த்த, காம, தர்மம் மற்றும் மோட்சம் ஆகியவனவாகும். செயல் புரிவதே உயிர்களின் கடமையாகும். செயல் புரிகின்ற போது கிடைக்கின்ற பயனை பற்றி அக்கறை கொள்ளக்கூடாது. அதற்காக கடமை செய்வதையே பயனற்றது என்று கருதி சும்மா இருந்துவிடவும் கூடாது. ஆசைகளை துறந்து பற்றுதலை விட்டு வெற்றி தோல்விகளை எது வந்தாலும் எனக்கு இதமே என்று சமநோக்கோடு நடுநிலை புத்தியோடு செயலாற்றுவதே நமது கடமையாகும். ஒருவர் குருவிடம் பரிபூர்ணமான சரணாகதி அடைவதை விடவும் குரு அவரை தம்முடைய சிஷ்யராக முழு மனதுடன் ஏற்றுக்கொள்வதை விடவும் உயர்ந்த விஷயம் இவ்வுலகத்தில் வேறெதுவுமே இல்லை. இந்த பரஸ்பர உறவு ஏற்படாமல் உலக வாழ்வென்னும் சமுத்திரத்தை எவராலும் கடக்க இயலாது. நம்முடைய அகங்காரத்தை முழுமையும் கழித்து விட வேண்டும் என்று நீ உறுதி எடுத்துக்கொள். சாதாரண மனிதருக்கு பாபாவின் சத்குருவின் நடவடிக்கைகள் சில சமயங்களில் கொஞ்சம் கூட ஊகிக்க முடியாதாக இருக்கும். சில நேரங்களில் குழந்தைகள் போலவும், சில நேரங்களில் பைத்தியம் போலவும், மற்றும் சில நேரங்களில் ஏதோ ஆட்கொள்ளப்பட்டவர்கள் போலவும் அவர்கள் நடந்து கொள்வார்கள். எப்படி இருந்தாலும் அவர்கள் எது செய்தாலும் அது மற்றவரின் நன்மைக்காகவே இருக்கும். சத்குருவின் செயல்களுக்கு பின்னால் உள்ள நோக்கத்தை ஆன்மீகத்தில் மிகுந்த எழுச்சியுற்றவர்கள் மட்டுமே நன்கு புரிந்து கொள்ள முடியும். நாம் ஒரு உண்மையினை தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் அது பாபாவின் அனுமதியோடு தான் வாழ்க்கையில் நிகழ்கிறது. என்ன நடந்தாலும் சரி, அதை சுமப்பவர் பாபாவே. என் குழந்தையான உனக்கு அடிக்கடி நான் சொல்லுவது ஒன்றுதான், விரைவில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். என் அன்பு குழந்தையே, நேற்றைய பொழுது நிலையில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை. இன்றைக்கு மட்டுமே நம் கையில் உள்ளது. இதை நன்மையான செயலுக்காக செலவிடுவோம். வாழ்வில் எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் என்றும் இழந்து விடாதே. கொடுப்பது சிறிதானாலும் மனதார கொடு, பெறுபவருக்கு அது மிகவும் பெரியது. எடுப்பது சிறிதானாலும் திருடாதே, இழந்தவருக்கு அது மிகவும் உயர்ந்தது. நம்பிக்கையோடு முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதலில் முதல் படியில் நீ ஏறு. கிடைக்காததை துரத்தி செல்வதும் கிடைத்ததை மதிக்க தெரியாததும் தான் இங்கே பலரின் குணமாக இருக்கிறது. மலரை ரசிப்பவர்கள் வேரின் உழைப்பை அறிவதில்லை. உணவை ருசிப்பவர்கள் விவசாயியின் உழைப்பை என்றும் மதிப்பதில்லை. அறிவு ஒன்றுதான் அச்சத்தை முறிக்கும் அரிய மருந்து.
அறிவை வளர்த்து கொண்டால் எல்லாவித பயங்களும் அகன்றுவிடும். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உங்கள் நம்பிக்கையை பணத்தின் மீது வைக்காதீர்கள். பணத்தை நம்பிக்கையான இடத்தில் வையுங்கள். அதுவே எல்லோருக்கும் நல்லது. உனக்கு இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்த நேரம் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகிறாய். சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இதோ நான் உன்னோடு இருக்கிறேன், உன் கூடவே இருக்கிறேன். உன் குருவாகிய நான் உன்னை இறுக பற்றியுள்ளேன். நீங்க செல்லும் பாதையில் இடர்பாடுகளை கலந்து உங்களை உங்களின் இலக்கை நோக்கி வெற்றிகரமாக கடக்க நான் துணை புரிவேன். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். சாயப்பா இருக்க எனக்கு என்ன வந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு முதல் அடியை எடுத்து வை. நீ ஜெயிக்கப் போகிறாய். அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ நம்பிக்கையோடு இரு, நான் இருக்கிறேன். ஆழமான கடலுக்குள் ஆயிரம் உயிரினங்கள், அமைதியான மனதிற்குள் ஆயிரம் குழப்பங்கள். புதிர்கள் இல்லாத வாழ்க்கையும் இல்லை, குழப்பம் இல்லாத மனிதனும் இல்லை. ஒவ்வொருவரின் சிரிப்பிற்கு பின்னால் அழுகையும் உண்டு, அழுகைக்கு பின்னால் சிரிப்பும் உண்டு. சிலையாகும் கற்களுக்குள் ஆயிரம் காயங்கள் உண்டு. காயமே இல்லாமல் கல் சிலையாகாது. வளமான வாழ்க்கை வேண்டுமானால் வலியை தாங்க வேண்டும். வலிகள் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. பிறப்பின் காரணமே வலி நிறைந்த உலகில் வலிகளை கடப்பதுதான். என்ன குழந்தையே, நான் சொல்வது புரிகிறதா? நன்றாக புரிந்து கொள். உனது பெரும்பாலான தோல்விகளுக்கு முக்கிய காரணம் உனது தயக்கம்தான். இந்த தயக்கம் உனக்கு வர வேண்டியவற்றை தாமாகவே தவிர்த்து விடுகிறது. கிடைக்க வேண்டியவற்றை கிடைக்காமல் போக செய்கிறது. கொடுப்பதற்கும் கேட்பதற்கும் உனக்கு ஏன் இந்த தயக்கம்? அது உன்னுடைய பொருள். நீ உழைத்தது. உனக்கான ஊதியத்தை நீ கேட்டு பெற்றுக்கொள். நீ எதற்காகவும் தயங்காதே. வாய்விட்டு கேட்டுப்பார். அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன் மீது நம்பிக்கை இருந்தால் நீ கேட்பாய். முதலில் நீ உன்னை நம்பு. என்னால் முடியும் என்று முயற்சி செய். வாய்விட்டு பேச முயற்சி செய். தன்னம்பிக்கையோடு நீ கேட்பதாக பிறர் உணர்ந்தால் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும். பலருக்கு ஆர்வம் இருக்கும், அதே அளவு தயக்கமும் இருக்கும். இதனால் ஆர்வம் இருந்தும் திறமை இருந்தும் தோற்று போவார்கள். இதுவரை நீ கூட எல்லாவற்றிலும் தயக்கம் காட்டித்தான் இப்படி தோற்றுக்கொண்டு வந்திருக்கிறாய் என்பதை உன் மனதில் பதித்துக்கொள். இனி உனக்கு தோல்வி கிடைக்கக்கூடாது. இனி வெற்றி மட்டுமே கிடைக்க வேண்டும் என்றால் உன்னுடைய தயக்கத்தை முதலில் விட்டுவிடு.
துடிப்போடு செயல்படு, தைரியமாக கேள். தயக்கம் காட்டினால் உன்னை ஏமாற்றி விடுவார்கள். ஜெயம் உண்டாக நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உனக்கு தைரியத்தை கொடுக்க நான் இருக்கிறேன். என்னை நம்பு. என் கண்ணை பார்த்துவிட்டு உனக்கானதை கேட்கவும் சொல்லவும் நீ தயாராக இரு. அதில் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். எதற்காகவும் பயப்படாதே, தயங்கவும் தயங்காதே. யார் என்ன நினைத்தால் என்ன, அது உன்னுடையது. உன்னுடையதை கேட்க நீ யாருக்கு பயப்பட வேண்டும்? எதற்காகவும் பயப்படாதே. தயக்கம்தான் உன்னை மேலும் மேலும் உன்னை இதே இருட்டுக்குள் அடக்கி வைக்கின்றது. நீ வெளிச்சத்திற்கு வர வேண்டுமென்றால் அந்த தயக்கத்தை முழுவதுமாக மண்ணிலிட்டு புதைத்துவிடு. நீ சூரிய வெளிச்சத்தை தேடி நீ வெளியில் வருவாய். ஒவ்வொரு விடியலும் நமக்காக இல்லை என்றாலும் நமது விடியலுக்காக ஏதோ ஒன்றை பரிசளித்து விட்டுத்தான் செல்கிறது. அதை புரிந்து பயன்படுத்தி கொள்வதும் கை நழுவி விடுவதும் நம் எண்ணங்களும் செயல்களுமே. நீ எதற்காகவும் தயக்கம் காட்டாதே என்னுடைய பிள்ளையே. நான் உன்னிடம் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், இந்த தயக்கத்தை மட்டும் விட்டுவிடு. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. தைரியமாக செயல்படு, தைரியமாக செய், தைரியமாக முன் அடியை எடுத்து வை. முன்னால் உனக்கு ஓட வேண்டும் என்று ஆசை ஏற்படுகிறதா? அதை அப்படியே உன் மனதிற்குள் போட்டு புதைத்து விடாதே. முன்னால் ஓட நீ முயற்சி செய். நீ முயற்சி செய்ய செய்ய நீ முதலிடத்தை பிடிப்பாய். அந்த முதலிடம் உனக்காக தான் காத்து கொண்டிருக்கிறது. அதை பிடிக்க நீ வேகமாக ஓட வேண்டும். நீ எதற்காகவும் தயங்கி நிற்காதே என்னுடைய பிள்ளையே. உன்னை தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். நான் உன்னை பலமுறை எச்சரித்து விட்டேன், கோவப்பட்டும் பார்த்து விட்டேன். நீ எதற்கும் உன் தயக்கத்தை விட மறுக்கிறாய். இப்போது எனக்காக தயவு செய்து உன்னை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தயக்கத்தை விட்டுவிடு. நீ எல்லாவற்றிலும் முன் நின்று செயல்படு. அதுவே உனக்கு வெற்றியை தரும் என்ற நம்பிக்கையை உன் மனதில் பதித்துக்கொள். நமக்கு வெற்றிதான் முக்கியம். இதெல்லாம் யார் என்ன சொன்னால் என்ன, எனக்கு வெற்றி மட்டுமே வேண்டும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. என்னை நம்பி நீ வந்து விட்டாய் அல்லவா? என்னை நம்பி வருபவர்களை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன்னுடைய நிழலே நான் தான். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன். உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடைய கவலை என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும். எதை பற்றியும் கலங்காதே. உன்னுடைய வெற்றிக்கு வழி அமைப்பவன் நான். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதாக இதுவரை எவரும் சொல்லியதில்லை. உன்னை மட்டும் நான் விட்டு விடுவேனா என்ன?
பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய். வருந்தாதே, எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. கூடிய சீக்கிரம் உன் கையில் கிடைக்கும். ஒவ்வொரு விடியலும் நமக்கு தான், எமக்கே என்று நீ வெற்றி நடைபோடு. உன்னுடன் பக்கப்பலமாக நான் இருக்கிறேன். எல்லாம் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.